திமுக அரசாங்கத்தினுடைய முகம் திமுக அரசாங்கம் திருப்பரங்குன்றத்தில் நடத்திய நாடகம் அல்லது திமுக அரசாங்கம் பக்தர்கள் மேல நடத்திய தாக்குதல் எல்லாம் நேற்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிசன் பெஞ்ச் நேற்றைக்கு அங்கு கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற மரியாதைக்குரிய திரு சுவாமிநாதன் ஜட்ஜா அவர்களினுடைய தீர்ப்பை உறுதி செய்திருக்கிறார்கள் அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கும் பொழுது அவர்கள் சொன்ன விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது திமுக அரசாங்கம் அந்த மாவட்ட நிர்வாகம் ஒழுங்காக செயல்பட்டிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது அவர்கள் இரட்டை நிலைப்பாடை எடுத்தார்கள் அவர்கள் சொல்வதொன்று செயலில் ஒன்றாக இருந்தது உங்களுக்கு தெரியும் அந்த நடந்த சம்பவங்கள் எல்லாமே கூட அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருடத்திற்கு மேல பக்தர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கூட கார்த்திகை தீபத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கேஸ் நடந்து அது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டிய இடம் என்று தீர்ப்பளிக்கப்பட்ட விஷயம் அந்த இடத்துல அவர்கள் பக்தர்கள் சென்று போராடி போராடி கடைசியாக இந்த வருடம் அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்றார்கள் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தார்கள் அந்த தீர்ப்பில் பக்தர்களுக்கு உரிமை இருக்கிறது பக்தர்கள் அங்கு சென்று சாமி கும்பிட வேண்டும் அல்லது கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு அனைத்து உரிமையும் இருக்கிறது என்பதை வலியுறுத்தினார்கள் ஆனால் அரசாங்கம் அந்த மாவட்ட நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதன் பிறகு ஒரு கண்டெம்ப்ட் கோர்ட் போடுறாங்க அப்பயும் அவங்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல அப்ப ஜட்ஜு சொல்றார் கண்டம் போட்ட பிறகு ஐம்பது சிஎஸ்எஃப் வீரர்களினுடைய உதவியோடு நீங்கள் போய் தீபம் ஏற்றுங்கள் என்று சொல்லுகிறார் அதையும் நிறைவேற்றாமல் அன்றைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் என்று சொல்லக்கூடிய தடை உத்தரவை அந்த மாவட்ட நிர்வாகம் ஒரு பக்தர்கள் மேல திணித்தது அப்ப அதை எதிர்த்து போராடின எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் கைது செய்யப்பட்டார்கள் எங்களுடைய இந்து முன்னனுடைய தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் இப்படி தொடர்ந்து ஒரு அடக்குமுறையை பக்தர்களினுடைய அடிப்படை உரிமை கடவுளை வணங்குவது ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல அந்த அங்கு சென்றவர்களுக்கு கூட ஒரு நியாயத்தை கொடுக்கவில்லை அதை எதிர்த்து ஒரு பக்தர் பூரணச்சந்திரன் என்ற பக்தர் தீக்குளித்த சம்பவம் தற்கொலை நடந்து கொண்ட சம்பவத்தையும் கூட அதற்கு யார் பொறுப்பேற்றிருக்க வேண்டும் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் அந்த குடும்பத்தை குழந்தைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது கட்டாயம் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது அந்த கட்டாயத்தினுடைய ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்போ இப்போ ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அந்த ஜட்ஜ் மேலேயே மரியாதைக்கு நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேல பாராளுமன்றத்துல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்காக அவங்களுக்கு பிடிக்கல ஒரு ஜட்மெண்ட் அவர் மேல இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொண்டாந்தாங்க ஆனா பாராளுமன்றத்தில் எதிர்த்து நாங்க ரெண்டு சபையிலும் நானும் அங்க நடந்தது உங்களுக்கு தெரியும் அதே நேரத்தில் இன்றைக்கு இரண்டு ஜட்ஜில் வந்து டிவிஷன் பெஞ்ச் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள் திமுக அரசாங்கம் திமுக அரசாங்கத்திற்கு இது ஒரு எச்சரிக்கை இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் பக்தர்கள் உரிய வழியில் சென்று அங்கு தீபம் ஏற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் இல்லையெனால் மக்கள் சரியான நேரத்தில் சரியான பாடம் திமுகவுக்கு பாடம் பூட்டுவதற்கு நேரமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது தேர்தல் வர இருக்கிறது அவர்கள் முருக பக்தர்கள் கொண்டிருக்கிறார்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு இன்றைக்கு இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் எங்களுடைய இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் அங்கு பெருமா பெருமாநல்லூர் என்ற கிராமத்தில் அங்கு முருகன் கோயிலை இடித்து கொண்டிருக்கிறார்கள் திமுக அரசாங்கம் அறநிலைத்துறையானது அங்க இருக்கிற முருகர் கோயில இடித்து கொண்டிருக்கிறார்கள் அதை போய் தட்டி கேட்க போய் அவர் மேல போலீஸ் வந்து தாக்குதல் நடத்தி அவர் மருத்துவமனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் பக்தர்கள் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் எதிரான வன்மையாக அரசாங்கம் கண்டிக்கின்றேன் அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறாரு தமிழக முதலமைச்சர் அவருக்கு உண்மையாலும் அக்கறை இருந்தால் மக்களை வந்து நேசிக்கிறதா இருந்தால் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் போய் சாமி கும்பிட்டு அந்த பூர்ணச்சந்திரன் வீட்டில் போய் மன்னிப்பு கேட்டார்னா அதுதான் அவருடைய உண்மையானது ஸ்டாலின் அவர்கள் திருப்பரங்குன்றம் போய் முருகன் கோயில் கோயில் வழிபட்டு விட்டு பூர்ணச்சந்திரன் போய் பூர்ணச்சந்திரன் வீட்டில் மன்னிப்பு கேட்டால்தான் அவர் சொல்றதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் வடமாநிலங்களில் போய் பார்க்க சொல்லுங்க முதல்ல ஸ்டாலின மரியாதைக்குரிய திரு அமித்ஷா ஜி அவர்கள் மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜி அவர்கள் அயோத்தியில எவ்வளவு பெரிய ராமர் கோயில கட்டியிருக்காங்க வரலாறு ஐநூறு வருடத்துல இடிக்கப்பட்ட ஒரு கோயிலை இதிகாச வரலாற்று சிறப்புமிக்க கோயிலை கட்டி இருக்கிறார்கள் காசி விஸ்வநாதர் கோயிலில் அங்க இருந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றி அந்த கோயிலை இன்றைக்கு சர்வதேச தரத்தில் உயர்த்தி இருக்கிறார்கள் அதே போல் உஜ்ஜயின் மகாலீஸ்வரர் கோயிலில் இதெல்லாம் இதே போல பெரிய அளவுல இதெல்லாம் ஸ்டாலினுக்கு இதை பத்தி எப்படின்னா தெரியும் அவர் போய் பார்த்தாதானே தெரியும் நான் அவங்க போய் நார்த் இந்தியாவில போய் பார்க்க வேண்டாம் இதே திருப்பரங்குன்றத்துக்கு போங்க திருப்பரங்குன்றத்துல சாமி கும்பிடுங்க நீங்க பால் காவடி எடுக்க வேண்டாம் கோயில்ல போய் மொட்டை அடிக்க வேண்டாம் நீங்க போய் சாமி கும்பிட்டு பூர்ணச்சந்திரன் போய் பூர்ணச்சந்திரன் குடும்பத்துல அந்த குழந்தைங்க சின்ன குழந்தைங்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல கூட இவங்களுக்கு மனதில்லை இன்னைக்கு வரலும் அவர்கிட்ட மட்டும் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர்கள் ஆனால் இது எல்லாமே எங்களுடைய தேசிய தலைவர்கள் நேரம் வரும்போது அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க எதுக்கான அழுத்தம் கொடுக்கணும் ஏன்னா விசாரணை உங்களுக்கு தெரியும் விசாரணை நடந்துட்டு இருக்குது நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவம் அதற்கான விசாரணை நடந்து கொண்டிருப்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அதனுடைய விசாரணையினோட அடுத்த கட்டம் என்னது ஏன்னா அது சட்டப்படி இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குன்னா அது கோர்ட் ஜுடிஷியரியில சப்ஜுடிஷ் மேட்டர் அதை நம்ம பேசினா நல்லா இருக்காது ஆனா அது எங்க ஏற்கனவே எங்க தேசிய ஜனநாயக கூட்டங்களில் தானே இருக்கிறாங்க நாங்கள் அதான் ஏற்கனவே இருக்கிறார்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றத்தில் இணைந்து நாங்கள் பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தோம் அவர்கள் இருப்பது எங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதல் பலத்தை கொடுக்கும் அதான் அவருக்கு திமுக செய்யறதெல்லாம் பிடிச்சிருக்காது திமுக செய்யறதெல்லாம் பிடிச்சிருக்காது பக்தர்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நன்றி அண்ணா